பகல் கனவாய் மாறிய எதிரிகளின் AI திட்டம், இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு வணக்கம். செந்தமிழன் சீமான் தலைமையில் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் புரட்சி நடந்து வருகின்றது. இதை எப்படியாவது முடக்கிவிட வேண்டும், ஏதாவது செய்து நாம் தமிழர் கட்சியை அரசியல் களத்தை விட்டே அகற்ற வேண்டும் என்று பல நாட்களாக எதிரிகள் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய நீட்சியாக கடைசியாக தற்பொழுது ஒரு ஆயுதத்தை எதிரிகள் எடுத்திருக்கின்றார்கள். அதுதான் AI, artificial intelligence என்ற அந்த ஆயுதத்தை கையில் எடுத்து எப்படியாவது செந்தமிழன் சீமானும் அவர்கள் தம்பிகளும் பேசாததை பிறர் யாரையோ விட்டு பேசவிட்டு அதை அண்ணன் குரலிலும் இன்னமும் மற்றவர்கள் குரலிலும் அதை வெளியிடத் துவங்கியிருக்கின்றார்கள் எதிரிகள். தொடர்ச்சியாக இதை போன்று பல காணொளிகள், பல குரல் பதிவுகள் சமூக வலைதளங்களில் வந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு பின்பு பொய்யான பல கட்டமைப்புகளை ஏற்படுத்திய எதிரிகள்தான் இருக்கின்றார்கள். இந்த ஒரு விடயமெல்லாம் நாம் தமிழர் கட்சியை ஒட்டுமொத்தமாக அழித்துவிடும் என்று எதிரிகள் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு பொழுதும் செந்தமிழன் சீமான் அவர்களை இந்த பதிவின் மூலம் வீழ்த்துவிட முடியாது. நாம் தமிழர் கட்சியையும் வீழ்த்துவிட முடியாது. அக்கா காளியம்மா அவர்களையும் வீழ்த்துவிட முடியாது. இடும்பவனம் கார்த்திக் அவர்களையும் வீழ்த்துவிட முடியாது. சாட்டை துரைமுருகன் அவர்களையும் வீழ்த்துவிட முடியாது. தொடர்ச்சியாக அரசியல் மேடைகளிலும் தமிழ்நாட்டு அரசியல் களத்திலும் நாம் தமிழர் கட்சி இவர்களை வைத்துதான் மிகப்பெரிய இடங்களுக்கு செல்ல இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு தெரியுமா, 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் சீமான் தலைமையில் நிச்சயமாக அக்கா காளியம்மாள் மற்றும் இடும்பவனம் கார்த்திக், மேலும் சாட்டை துரைமுருகன் இவர்கள் நிச்சயமாக சட்டமன்றத்திற்குள் செல்வார்கள். மேதகுவே ஐயா பிரபாகரனார் அவர்களுடைய பெயரை கூறி பதவிகளை ஏற்பார்கள் என்பதில் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. மிகப்பெரிய தூண்களாக பார்க்கப்படுகின்ற நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தளபதிகளை அசைத்துவிட்டால் நாம் தமிழர் ஆடிவிடும், அசைந்துவிடும் என்று எதிரிகள் தப்பு கணக்கு போடுகின்றார்கள். தன்னந்தனியாக நின்று மக்களிடத்தில் பேசி கத்தி கத்தி சாவேனே தவிர ஒருபோதும் இந்த கட்சியை விட்டுவிட்டு நான் சென்றுவிட மாட்டேன் என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறிய வார்த்தைகள் தான் எனக்கு ஞாபகம் வருகின்றது. நிச்சயமாக நாம் கொண்டிருக்கும் கொள்கை என்பது வேறு, நமது இலக்கு என்பது வேறு.
தூய தமிழ் தேசியத்தை படைப்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் இலக்காக 2026 தேர்தலை நோக்கி செந்தமிழன் சீமான் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். சரி, இப்படி செய்தால் நாம் தமிழர் கட்சி முடக்கிவிடலாம் என்று அவர்கள் எண்ணினால், மாறாக 21ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் மாவட்டங்கள் தலைநகரங்களில் தொடர்ச்சியாக போராட்டங்களை செந்தமிழன் சீமான் அறிவித்திருக்கின்றார். மேலும் இந்த போராட்டம் என்பது ஆளும் அரசை எதிர்த்தும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லாததை குறித்தும் மிக முக்கிய பொருளாகவும் கருவாகவும் இருக்கும் என்பது அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. என்னடா இவ்வாறு AI மூலமாக பரப்பிவிட்ட ஆடியோ வேலை செய்யவில்லையே என்றெல்லாம் எதிரிகள் நிச்சயமாக நினைப்பார்கள். அவர்களால் இதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. அவதூறு குப்பைகளை போட்டு நெருப்பு என்ற தமிழ் தேசியத்தை மூடிவிட நினைக்கின்றார்கள் எதிரிகள். நிச்சயமாக இப்பொழுதும் கூறுகின்றோம், எப்பொழுதும் கூறுவோம், தமிழ் தேசியத்தை அவதூறு குப்பைகள் மூலம் மூடி மறைத்துவிட முடியாது. நல்லதோர் தேசம் செய்வோம், நாம் தமிழர் கட்சியால் அதை உறுதி செய்வோம் என்று கூறி மீண்டும் நல்லதோர் காணொலி உங்களை சந்திக்கின்ற இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.